ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு டாக்டரை பற்றி நம்ம பார்க்குறோம். அவர் தன்னோட பையனுக்கு பூணல் போடுறதுக்காக காஞ்சிபுரம் மடத்துக்கு போயின்னு இருக்கார். ட்ரெயினில் போகிறார். பையனுக்கு ஆஃப் டிக்கெட் வாங்கியிருக்கார். டிடிஇ ஃபுல் டிக்கெட்டுங்கிறார். ஆனால் ஏற்றுக்கலை. டாக்டர் ஆர்கியூ பண்ணுறார், அரை டிக்கெட்டு தான் அப்படிங்கிறார். டிடிஇ ஒரு இடத்துல வெறுத்து போய் போயிட்டார். காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். மகாபெரிவாளுக்கு முன்னாடி நிற்கிறார். பெரியவா என்னன்னு கேட்கிறார், விஷயத்தை சொல்கிறார். அப்படியா பூடல் போட போறியா உன் பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாரம் பண்ணிட்டியோ அப்படிங்கிற. ஆகாரம் பண்ணியாச்சு பெரியவா. என்ன பண்ணு, காமாட்சி கோயிலுக்கு போ, கொஞ்ச நேரத்தில் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்தெல்லாம் பார், காமாட்சியை பிரார்த்தனை பண்ணு, பிரகாரம்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வா மடத்துக்கு, சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கோ. இன்னைக்கு ராத்திரி ரயிலுக்கு தானே போகிற நீ கும்பகோணத்துக்கு? பெரியவா கேட்கிற. ஆமாம் பெரியவா, ராத்திரி ரயிலுக்கு தான். நீ முடிச்சுட்டு சாயங்காலம் என்கிட்ட வா, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு. பெரியவா தன்னை தரிசனம் பண்ண வர்ற பல பேரை காமாட்சி அம்மன் கோவிலுக்கு அனுப்புவா. போய் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வான்னு அனுப்புவா. பாருங்க, பெரியவாளுக்கே எல்லாம் காமாட்சி தான். பெரியவாளே சொல்லுவார். அதாவது பல பேர் எங்கிட்ட வந்து பல கோரிக்கைகளை பல பிரார்த்தனைகளெல்லாம் எங்கிட்ட வைக்கிற, என்னை நம்பி வரா, என்கிட்ட சொன்னால் சரியாக போகணும்னு வர, என்கிட்ட நம்பி வர, நான் என்ன பண்ண முடியும்? பெரியவா சொல்கிறார். எவ்வளோ அடக்கம் பாருங்கோ. அவர் தான் எல்லாத்தையும் பண்ணுறார். மனுஷன் என்ன பண்ணுறான், ஒரு சின்ன காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் டமாரம் அடிச்சுக்கிறான். மகான்கள் எத்தனை பெரிய காரியத்தை பண்ணினாலுமே இதை நான் தான் பண்ணேன் சொல்ல மாட்டேன். மகான்கள் சொல்ல மாட்டேன்.
ஒரு சின்ன காரியம், ஒய்ஃப் ஏதோ கடைக்கு போயிருப்பா, ஏதோ சாமான் வேண்டுறதுக்கு, ஏதோ இவன் ஒரு காய்கறி நறுக்கி இருப்பான் தானே ஒன்று. வீட்டுக்காரர் புருஷன், நீ வரத்துக்குள்ளே பார்த்தியா நான் வெண்டைக்காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தியா, இங்கெல்லாம் தொடச்சி வச்சுருக்கேன் பார்த்தியா, அவள்கிட்ட ஒரு பாராட்டு வரணும். நம்மெல்லாம் பாராட்டை எதிர்பார்க்குறோம். இந்த காலத்தில் நம்ம எதிர்பார்க்குறோம் எல்லாத்தையும். ஏ மகாபெரிவாட்ட அவர் சொல்லுவார், எல்லாமே எனக்கு காமாட்சி தான். எத்தனையோ பேர் என்ன சொன்னாலும் நான் காமாட்சிகிட்ட சொல்லுவேன் எல்லாத்தையும், அவள் தான் எல்லாத்தையும் சரி பண்ணுறா அப்படின்னு பெரியவா அடக்கமாக சொல்லுவார். இன்றைக்கி நான் சொல்லிக்க மாட்டேன், நான் தான் பண்ணேன். எத்தனையோ மிராக்கள் பெரியவா நமக்கு தெரியாதில்லை, எவ்வளோ கேட்டிருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கள் நீங்களும். எந்த ஒரு அற்புதமாக இருந்தாலுமே பெரியவா ரொம்ப தன்னடக்கத்தோட நான் கிடையாது காமாட்சி தான் அப்படிம்பேன். அதனால் காமாட்சி கோயிலுக்கு எல்லாரையும் அனுப்புவார், போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படி. அதுபோல் டாக்டர் அனுப்புகிறார். டாக்டர் புறப்பட்டு போகிறார். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு மூணு பேரும் காமாட்சி கோயிலுக்கு போகிறார். காமாட்சி கோயிலில் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அலங்காரம் ஆரத்தி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டு மடத்துக்கு வர மத்தியானம் சந்தர்ப்பணையில் சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சிரம பரிகாரம் மடத்தில் எடுத்துக்கிறார். சிரம பரிகாரம் எடுத்துக்கிறார். சாயந்தரம் ஆயிடுத்து மகெல்லாம் தொடச்சிட்டு அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு மகாபெரியவட்ட மூணு பேரும் போகிறார். வந்த காரியம் பூர்த்தி ஆகணும், இன்றைக்கி ராத்திரி கிளம்பி ஆகணும், ரயிலில் கிளம்பி ஆகணும். காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு ஜங்ஷன் போகணும், பஸ்ஸில் போகணும். செங்கல்பட்டில் ரயில் ஏறி கும்பகோணம் போகணும். டைம் ஆயின்னு இருக்கு. சாயங்காலம் பெரியவா ஏகாந்தமாக இருக்கார். நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கா, அவ்வளோதான். பெரியவாட்ட போகிறார். பெரியவாட்ட போய்ட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா காமாட்சி கோயில் போயிட்டு வந்துட்டியோ பெரியவா கேட்குறார். மகான்கள் சொன்னதை நம்ம கேட்கணும். மகான்கள் என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும். இதை பண்ணு அப்படின்னா பண்ணணும். இல்லை இதில் பண்ணினா நமக்கு கஷ்டமாச்சு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என்ன சொன்னாலும் செய்யணும். கிணத்துல குதினா குதிக்கணும். உடனே ஊருக்கு கிளம்புனா கிளம்பணும். ஒரு ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு போனால் இருக்கணும்.
அப்புறம் குருங்கிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஒரு குரு நமக்கு பல உத்தரவுகள் கொடுப்பார். அவ நம்ம நல்லத்துக்காக தான் இருக்கார். எப்படி தாயாகப்பட்டவளுக்கு ஒரு குழந்தையின் நலன்தான் முக்கியமோ அதே போல குருநாதருக்கு தன்னை வணங்குகிற பக்தர்கள் தான் முக்கியம். எந்த ஒரு காலத்திலையும் தாய்க்கு தன்னோட குழந்தைகள் தான். அந்த குழந்தை என்ன கேட்டாலும் கொடுத்துருவா, அம்மா கொடுத்துருவா. அழுது புரண்டு என்ன கேட்டாலும் கடைசியில் மனம் இறங்கி தாயார் கொடுத்துடுவா. ஆரம்பத்தில் கொஞ்சம் யோசிக்கலாம், இதை குழந்தைக்கு கொடுக்கலாமா கூடாதா யோசிக்கலாம். ஆனால் கடைசியில் மனசு இறங்கி நம்ம குழந்தை தானே, யார்கிட்ட கேட்க போகிறது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் கேட்கும். இந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ நம்ம தான் செய்யணும்னு தாயாகப்பட்டவளுக்கு தெரியும். அதே போல குருநாதர், ஒரு குருநாதரை எதற்காக நாம் ஸ்திரமாக பிடித்து கொள்ள வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்னா அந்த குருநாதர் தான் நமக்கு எல்லாமும். அவர் தான் நமக்கு எல்லாமும். சர்வமும் அந்த குருவினுடைய அனுகிரகம் தான். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும், அது அவசியம் வரணும். அது அவரை பிடிச்சுக்கணும். அந்த குருநாதர் வந்து நம்ம கண் கலங்க விடமாட்டார். ஆத்மார்த்தமான பக்தி இருக்கக்கூடிய ஒரு பக்தனை எந்த ஒரு காலத்திலும் குருநாதர் கண் கலங்க விட மாட்டார், விடவே மாட்டார். நமக்கு அந்த பக்தி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது உழைக்காம சாப்பாடு கிடைக்காது, உழைக்காம காசு இல்லாமல் ஒரு பொருள் வாங்க முடியாது. அரிசி வாங்க முடியுமா? காய்கறி வாங்க முடியுமா? தானியம் வாங்க முடியுமா? நான் சமைக்கணும் எனக்கு கொடுங்க, ஒரு கடையில் போய் கேட்க முடியுமா? கண பணம் வேணும், உழைக்கணும். அதுபோல் ஆத்மார்த்தமான பக்தி நம்மிடம் இருந்தால்தான் குருநாதர் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இங்கே பெரியவாட்ட நிற்கிறா, பெரியவா கேட்கிறா, காமாட்சி கோயில் போயிட்டு வந்துட்டியா, தரிசனம் பண்ணிட்டியான்னு கேட்கிறார். போயிட்டு வந்துட்டோம் பெரியவாங்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.